பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற ஒருவர் யாரிடமும் கையேந்தாமல் வேலைவாய்ப்புகளை பெற திறமை இருக்க வேண்டுமென தெரிவித்த கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜேந்த எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் கல்வி மறுசீரமைப்பின் மூலம் தொழில் வாய்ப்புக்கேற்ற பட்டதாரிகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் கல்வி நிர்வாக சேவை உத்தியோகத்தர்களுக்கான நியமனங்கள் மற்றும் டிப்ளோமா தாரிகளுக்கான ஆசிரிய நியமனங்கள் வழங்கும் நிகழ்வு நேற்று அலரி மாளிகையில் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்றது அரசு சேவை ஆணைக்குழுவின் கல்வி சேவைக் குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட அறுபது பேருக்கு நியமனம் வழங்கப்பட்டதுடன் ஆயிரத்து எழுநூற்று ஆறு பட்டதாரிகளுக்கும் நானூற்றி எண்பத்தி மூன்று ஆங்கில டிப்ளோமா பெற்றவர்களுக்கும் ஆசிரிய நியமனங்கள் வழங்கப்பட்டன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடையாளமாக சில நியமனங்களை வழங்கி வைத்தார் म एවිशाා

නි හන පති ලැමු ීක න ැන ඇත ට ැ කියන්න න වෙනස් නෑන හ ලන්න ලොයිෙන් පිටික හදන් ප්‍රමාමද වෙ යහමම බස්සගේ ජ හ இந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே கல்வி அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார் அவர் தெரிவிக்கையில் இந்த ஆசிரியர் நியமனங்களை வழங்குவது இலகுவான காரியம் பொருளாதார நெருக்கடி நிலையிலும் இந்த ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதற்கான சவாலை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் இன்று தேசிய பாடசாலைகளுக்கு சுமார் இரண்டாயிரம் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் நாட்டை பொருளாதார நெருக்கடிகளில் இருந்து விடுவித்து பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான இவ்வாறான நியமனங்களை வழங்குவதற்காக மேற்கொள்ளப்பட்ட பொருளாதார பணி தற்போது வெற்றியடைந்துள்ளது நாடு பங்குரோத்து நிலையில் இருந்த வேளையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நிதியமைச்சராக நிதி ஒதுக்கீடுகளை செய்து உங்களுக்கு நியமனங்களை வழங்க முடிந்தது ஆனால் இந்த நியமனத்தை பெற்றுக்கொண்டு தொழிற்சங்க நடவடிக்கைகளில் இணைந்து பிள்ளைகளின் எதிர்காலத்தை இருளாக்காதீர்கள் நீங்கள் பட்டதாரியாக கல்வி பயணம் மேற்கொண்டது உங்களின் ஆசிரியர்கள் உங்களுக்கு வழங்கிய கல்வியினால்தான் ஆனால் நீங்கள் பிள்ளைகளுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்காமல் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் நமது பிள்ளைகளின் எதிர்காலம் இருண்டுவிடும் கல்வி அமைச்சராக ஈரிய கொள்ள முன்வைத்த சட்ட மூலத்துக்கு எதிராக வரவு பதிவில் கையொப்பமிடாமல் பிள்ளைகளுக்கு கற்பித்து அப்போதைய ஆசிரியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கை எடுத்தனர் அவர்களை முன்னுதாரணமாக எடுத்துக் கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அன்று கல்வி அமைச்சராக தேசிய கல்வி நிறுவகத்தை ஸ்தாபித்து கல்வித்துறையில் விரிவான நிறுவன பலத்தை உருவாக்க நடவடிக்கை எடுத்தார் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு சட்டத்தை கொண்டு வந்தும் கல்வி அமைச்சராக ரணில் விக்ரமசிங் அவர்களே கல்விய கல்லூரிகளை உருவாக்கியதும் தற்போதைய ஜனாதிபதியே அதன் ஊடாக ஆண்டுக்கு சுமார் ஐயாயிரம் ஆசிரியர்கள் உருவாக்குகிறார்கள் கல்வித்துறைக்கு அளப்பரிய சேவை செய்த ஒருவர் இன்று ஜனாதிபதியாக இருப்பது கல்வித்துறைக்கு கிடைத்த அதிர்ஷ்டமாகும் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற ஒருவர் யாரிடமும் கையேந்தாமல் வேலைவாய்ப்புகளை பெற திறமை இருக்க வேண்டும் எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் கல்வி மறுசீரமைப்பின் மூலம் தொழில் வாய்ப்புக்கேற்ற பட்டதாரிகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் மனித வளங்களை முறையாக நிர்வகிப்பதன் மூலம் ஒரு நாட்டை பொருளாதார ரீதியாக பலப்படுத்த முடியும் என தெரிவித்துள்ளார் இந்த நிகழ்வில் ஜனாதிபதி ஆசிரியர் பணியில் இணைந்து கொள்ளும் அனைவரும் எதிர்கால சந்ததியினருக்காக தமது சேவைகளை அர்ப்பணிக்க வேண்டும் எனவும் முன்றி ஒரு நாட்டில் கல்வியை பேண முடியாது எனவும் வலியுறுத்தியுள்ளார் மேலும் தெரிவிக்கையில் முற்பகல் ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாடசாலை கல்வியை சீர்குலைக்க இவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என கூறிய ஜனாதிபதி இது தொடர்பில் தேவையான மேலதிக நடவடிக்கைகளை ஆராயுமாறு சட்டமா அதிபருக்கு தான் பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார் பிள்ளைகளின் கல்வியில் சகலரும் கவனம் செலுத்துமாறும் நாசகார செயல்களுக்கு ஆதரவளிக்க வேண்டாம் எனவும் ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்துள்ளார் மேலும் எதிர்காலத்தில் இணையவழி முறைமையில் ஆசிரியர் இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு வழங்குவது தொடர்பில் கல்வி அமைச்சருடன் கலந்துரையாடியதாக தெரிவித்த ஜனாதிபதி பதவி உயர்வு அல்லது ஆசிரியரிடம் மாற்றும் தொடர்பில் எவருக்கும் அநீதி இழைக்க இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் வலியுறுத்தினார் மேல் மாகாண ஆளுநர் கல்வி இராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார் கல்வி அமைச்சர் செயலாளர் திரகா ஜெயசுந்தர உட்பட கல்வித்துறை அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர் நிர்வாக சேவையினுடைய சேவை மூப்பு அனுபவத்தின் அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்டு இன்று நியமனம் வழங்குவதையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம் உண்மையிலேயே நாடு இப்பொழுது பொருளாதார ரீதியாக மெல்ல மெல்ல மீண்டு வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறான ஒரு நியமனம் வழங்குவது என்பது அரசுக்கு சவாலான போதிலும் கூட அதனை மேற்கொண்டு வருவதையிட்டு நாட்டினுடைய ஜனாதிபதி பிரதமர் உள்ளிட்ட கல்வி அமைச்சு கல்வி அமைச்சர் ராஜாங்க கல்வி அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சினுடைய அதிகாரிகளுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நன்றி இன்று வந்து பட்டதாரிகளுக்கான உயர்தரத்துக்கான ஆசிரியர் நியமனம் வந்து அலரி மாளிகையில் நடைபெறுகிறது இதற்கான நியமனத்தினை கௌரவ ஜனாதிபதி அவர்களினால் வழங்கப்படுகிறது இதற்கு நாங்கள் அனைத்து பட்ட ஆசிரியர் சேவை இணைத்து உள்ள அனைத்து பட்டதாரிய சார்பாக நன்றி தெரிவித்துக்கொள்கிறோம் தேங்க்யூ பிரசிட் நான் வந்து அக்ரிகல்ச்சர் சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு வந்திருக்கேன் அப்போ நிறைய நாளைக்கு பிறகு கிராஜுவேட்ஸுக்கு இப்படி ஒரு அப்பாயிண்ட்மெண்ட் வந்து கிடைக்குது அதில் எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க பட்டதாரிகள் ஆகிய எங்களுக்கு தேசிய பாடசாலையினுடைய நியமனங்கள் என்று வழங்கப்படுகிறது இந்த நியமனத்தை பெறுவதற்காக நாங்கள் நீண்ட காலமாக நாங்கள் இதற்காக காத்து கொண்டிருந்தோம் எனவே அந்த வகையிலே எங்களுக்கு இந்த நியமனத்தை பெற்றுக்கொள்வதானது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது இங்கே இருக்கின்ற அனைத்து பட்டதாரிகளுக்குமே இது ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம் எனவே இந்த வேளையிலே கல்வி அமைச்சிற்கும் நாட்டிற்கும் எங்களுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி மிகவும் சந்தோஷமாக இருக்குது கனகாலமாக நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தது இன்றைய தினம் நிறைவேற என்று நினைக்கக்குள்ள மிகவும் நம்ப முடியாத சந்தோஷமாக இருக்குது உண்மையிலேயே வந்து இந்த சந்தர்ப்பத்தில் வந்து கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜா இந்தவங்களுக்கும் நாங்கள் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம்